நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் இரு தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே, எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இன்று ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரிபிள் நயன் ப்ளஸ் செவ்வாய் நூறு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் நாள். இந்த இலை மீது இந்த தீபம் ஏற்றினால் கடன் என்ற பேச்சே இருக்காது, பதினாறு செல்வமும் வரும். இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணை வந்து நம்ம நவ அப்படின்னு சொல்வோம். அதாவது ஒன்பதுங்கிற எண்ணை வச்சு தான் நவரத்தினங்கள், நவதானியங்கள், நவ கிரகங்கள், நவரசங்கள், ஏன் பக்தியை கூட நம்ம வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா நம்மளுடைய சாஸ்திரத்தில் நவவித பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நவ அப்படிங்கிற சொல், அதாவது ஒன்பது அப்படிங்கிற எண்ணை குறிக்கும். இந்த ஒன்பது அப்படிங்கிற எண் வந்து செவ்வாயை குறிக்கக்கூடியது. இன்னைக்கு கிழமையும் பாருங்களேன், செவ்வாய்க்கிழமை. அப்போ ட்ரிபிள் நயன், அதாவது இன்றைய தேதி ஒன்பது, மாதம் ஒன்பது, இந்த மாதம் தேதி இயர் எல்லாத்தையும் கூட்டுனீங்கன்னா அதுவும் ஒன்பது. அதனால தான் இதை ட்ரிபிள் நயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த நம்பர். இந்த ட்ரிபிள் நயன் அப்படிங்கிற எண்ணானது இந்த தேதியில் வந்திருக்கு இல்லையா? இந்த தேதியில் நம்ம வந்து சில இதை நம்ம பரிகாரங்கள்லாம் செய்யும்போது இந்த பிரபஞ்சமானது கேட்டதை நடத்தி கொடுக்கும். கூட நம்மளுடைய உழைப்பையும் போடணும். சும்மா எதுவுமே செய்யாமல் இருந்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சேன் எனக்கு எதுவும் வரல அப்படின்னு சொல்லாதீங்க. நம்மளுடைய உழைப்பையும் போட்டு இந்த மாதிரி பரிகாரத்தையும் செய்யும்போது அதனுடைய பலனானது நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ராவு காலம் மூணு டு நாலரை, குளிகை பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒன்பது டு பத்தரை. ஏற்கனவே என்னுடைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன், நேத்திரம் அப்படிங்கிறது இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு இருக்கு. ஜீவன் அப்படிங்கிறது இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறதும் பரிகாரங்கள் செய்வதற்கு மிகச்சிறந்த நாள். இரவு எட்டு டு ஒம்போதுல செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவானுக்குரிய நாள் அல்லவா இந்த நாள். அது மட்டும் இல்லை, ஒன்பது ஒன்பது வருஷத்தை கூட்டினாலும் ஒன்பது, எல்லாமே செவ்வாய் கிரகத்தோடு தொடர்புடையது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் செவ்வாய் அப்படின்னாவே அங்காரகனை குறிக்கும். அங்காரகன்னா பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூமிக்காரகன் தான் நிலம், வீடு, மனை இதெல்லாம் வாங்கிறதுக்கும் சரி விற்கிறதுக்கும் சரி அவரை தான் நம்ம கும்பிடணும். இந்த செவ்வாய் பகவானுக்கே அதிபதி யாருன்னா முருகன். அதனால தான் முருகனை வந்து வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும்னா அவரை நம்ம கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாலும் நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு நம்ம தேவைப்படுவது ஒரு செம்பருத்தி இலை தாங்க. இந்த செம்பருத்தி செடி எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் வந்து பண வரவுக்கு தடையே இல்லாமல் இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த செம்பருத்தி இலை அப்படிங்கிறதும் பண ஈர்ப்பு சக்தி உடையது, பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையது, நேர்மறை ஆற்றலை ஈர்த்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை போக்க செய்யக்கூடிய தன்மை உடையது இந்த செம்பருத்தி இலை. இந்த செவ்வாய் கிரகத்துக்குரிய கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு வர்ணத்தை குறிக்கக்கூடியது. இந்த செம்பருத்தி பூ பாருங்க, அதனுடைய கலர் வந்து நல்ல ஒரு சிவப்பு. அதனால தான் அது ஒரு தன ஆகாஷ்ண சக்தி உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி இலையா இருந்தாலும் சரி, பூவா இருந்தாலும் சரி, பண வசியத்துக்கு தாந்திரீக பரிகாரங்களுக்கு ஏற்ற ஒரு பொருள். இந்த செம்பருத்தி இலையை எடுத்து வச்சுக்குங்க. நீங்கள் எப்பவும் போல் சாமி சிலையெல்லாம் கழுவி, முருகனோட சிலையெல்லாம் கழுவி, மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு, பாலில் பன்னீரில் எதில் அபிஷேகம் பண்ணுவீங்களோ பண்ணி எல்லாம் வச்சுட்டு, சிலையெல்லாம் இல்லை படம் தான் இருக்குன்னாலும் ஓகே, முருகன் படமாக இருந்தாலும் அதை துடைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து நெய்வேத்தியம் வைத்து உங்களால் முடிஞ்சதை பிரசாதம் வந்து சக்கரை பொங்கல் தான் செய்யணும்னு இல்லை, எது உங்களால் முடியுதோ ஒரு கல்கண்டு, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வைத்து கண்டிப்பாக வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், பூ வைத்திருக்கணும். அதற்கு பிறகு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு செம்பருத்தி இலையை எடுத்துக்குங்க. அந்த செம்பருத்தி இலையில மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள், கண்டிப்பாக வைக்கணும். அதற்கு பிறகு ஒரே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு இருந்தால் கூட போதும். ஏன்னா இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இல்லையா, செவ்வாய்க்கிழமைக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும். அந்த இலை மேலே அந்த துவரம்பருப்பை வச்சுக்குங்க. அதற்கு பிறகு அதில் ஒரு அகல் தீபம், மண் விளக்கு தான் எடுத்திருக்கணும். நீங்கள் தங்கத்திலேயே விளக்கு வச்சுருந்தாலும் அதை ஏற்றக்கூடாது. காமாட்சி விளக்கு, வெள்ளியில் குத்து விளக்கு எதுவும் வைக்கக்கூடாது. மண் அகல் விளக்கு எடுக்கணும். இந்த மண் அகல் விளக்குங்கிறது பஞ்சபூத சக்தியை உடையது, பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு சொல்லலாம். அதனால் அந்த மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுவதற்கு எனக்கு வசதியே இல்லை அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இந்த நல்லெண்ணெய் தீபத்தில், நெய் தீபத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பை அதுக்குள்ளே போட்டுடுங்க. அதே போல் துளி பச்சைக்கற்பூரம் அதில் கொஞ்சோண்டு பவுட்ரு பண்ணி அதில் போட்டுடுங்க. இந்த கிராம்பு, பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் வந்து பண வசியத்தை உண்டு பண்ணக்கூடிய பொருட்கள். அதனால் நம்ம வீட்டில் இந்த தீபத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த துவரம்பருப்பு, அந்த நெய்யில் இருக்கக்கூடிய கிராம்பு, பச்சைக்கற்பூரம் இது வந்து நம்ம வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை சக்தியை பரவ செய்யக்கூடியது. அதன் மூலமாக நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகும். நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவுறதுனால நம்ம வீட்டில் பண வரவு அதிகமாகும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வரியை சொல்லுங்க. இன்றைய தினம் ட்ரிபிள் நைனாக இருக்குது. இன்றைய தினம் கிழமையும் செவ்வாயாக இருக்குது. இந்த செவ்வாய்க்கு அதிபதியே முருகபெருமான் தான். இந்த முருகபெருமானுக்குரிய இந்த ஒரு வரியை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். முருகனோட திருநாமங்கள்லையே பார்த்தீங்கன்னா என்ன பெயர் வந்து முருகனுக்கு மிகவும் விசேஷம் அப்படின்னா சுப்பிரமணியன் அப்படிங்கிற பேர் தான். இதில் சு அப்படிங்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா அதி உன்னதமான அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மணியன் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ சுப்பிரமணியன் அப்படின்னா என்ன? அதி உன்னதமான பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன் அப்படின்னு பொருள். ஓம் சுப்பிரமணியாய நமக, ஒரே வரிதான். இது ரொம்ப ஈஸி, எளிமையாக சொல்ல முடியும். இதை ஒன்பது முறை நீங்கள் சொல்லுங்க. அதுக்கு மேலே நீங்கள் நாற்பத்தி அஞ்சு முறை, ஐம்பத்தி நாலு முறை, நூற்றி எட்டு முறை இப்படி நீங்கள் சொல்லுவது உங்களுடைய விருப்பம். ஆனால் கட்டாயம் ஒன்பது முறை நீங்கள் சொல்லி இருக்கணும். இந்த தீபமானது குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது எரிஞ்சிருக்கணும். அப்படி எரிய விட்டு அதற்கு பின்பு குளிர வைங்க. பிறகு அந்த துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அந்த அகல் விளக்குக்கு கீழே இருக்கிறத, இதை அடுத்த நாள் தான் நீங்கள் வந்து எடுக்கணும். அந்த துவரம்பருப்பை வந்து மேலே வந்து மொட்டை மாடியில் காக்கா, குருவி எதற்காவது அந்த துவரம்பருப்பை நீங்கள் போட்டுடலாம். அந்த செம்பருத்தி இலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த மாதிரி இந்த இலை மீது நம்ம தீபம் ஏற்றுவதன் மூலம் முருகனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.